ஒரு அமைதியான கிராமம். அங்கு ஒரு சந்தோஷமான சிறுவன் இருந்தான். அவன் பேர் முத்து. முத்து எப்போதும் பேசிக்கிட்டே இருப்பான். ஆனா யோசிக்காம பேசும் வார்த்தைகள் ஒருவேளை காயப்படுத்தலாமே. அந்த நாள் மாலை அவன் அம்மாவிடம் கூட கூச்சமில்லாம கடுமையான வார்த்தைகள் பேசினான். அம்மாவின் கண்களில் வலியை பார்த்தான். அந்த இரவில் முத்துவின் கனவில் ஒரு மாயாஜால பாம்பு தோன்றியது. முத்துவா, நாக்கு ஒரு அம்பு போல. தவறான வார்த்தை ஒருவரின் மனதை கிழிக்கலாம். வாயே ஒரு வில், ஒரு தடவை விட்டாலே திரும்ப பெற முடியாது. முத்துவின் மனசு பதறியது. அவன் ஞானத்தோட எழுந்தான். இனிமேல் யோசிக்காம பேசவே மாட்டேன் நூ தீர்மானிச்சான். அடுத்த நாள் பள்ளியில அவன் மென்மையாக பேசினான். அன்பா நடந்தான். எல்லோரும் அவனை நேசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நல்ல வார்த்தை ஒரு நல்ல நண்பனாக நம்மை மாற்றிடும். நாக்கு ஒரு அம்பு. வார்த்தைகளை யோசித்து பேசுவோம். சிறிய நண்பர்களே, வார்த்தைக்கு விலை இருக்கு. அடுத்த முறைக்கும் நல்ல வார்த்தைகளோட சந்திப்போம்.